அன்பான வணக்கங்கள். ஒரு ஜாதகத்தில் நாம் தினந்தோறும் ஜாதகங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூட நான் அந்த ஜாதகத்தை பார்த்தேன். அதிகமான கிரகங்கள் ராகுடைய சாரத்தில் இருக்கிறது, அதிகமான கிரகங்கள் கேதுவோட சாரத்தில் இருப்பது ஒரு பெரிய ஒரு தாக்கங்களை ஏற்படுத்துகிறதா அல்லது வளர்ச்சியை ஏற்படுத்துகிறதா? ராகு கேதுக்களுடைய பிடியில நிறைய கிரகங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறது. அதாவது சந்திரன், சூரியன், குரு. இது இன்னைக்கு கூட நான் ஒரு ஜாதகத்தை பார்த்தேன், வித்தியாசமா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிரகங்கள் ராகுவோட சாரத்தில் இருக்கு, 2 கிரகங்கள் கேதுவோட சாரத்தில். அப்போ 6 கிரகங்கள் ராகு கேதுல மாட்டிக்கிச்சு. இதை வச்சு நம்ம அவங்ககிட்ட என்ன சொன்னோம், என்ன கேட்டோம் அப்படின்னா, நீங்கள் கட்டியிருக்கிற வீட்டில் பக்கத்தில் ஏதாவது மரத்தடியில் ஏதாவது தெய்வ வழிபாடுகள் பண்ணீங்களா, அதை இப்போ நிறுத்திட்டு அந்த மரத்தை வெட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னா, அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி முருகனுக்கு பால் குடம் எடுத்து போகும்போதெல்லாம் அந்த இடத்துல கொட்டாவை போட்டு அந்த இடத்துல தங்கி அங்கே விரதம் இருந்து அங்கிருந்து தான் வருவாங்களாம். இது கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல தொடர்ந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு அந்த இடத்துல வீடு கட்டுறாங்க, அந்த சாமி கும்பிட்ட இடத்த அப்புறப்படுத்துறாங்க, அந்த மரத்தையும் வெட்டிட்டாங்க. அது அவங்களுடைய அப்பா காலம், அவங்களுடைய தாத்தா காலத்துல வந்து அந்த இடத்துல அந்த வழிபாடு செஞ்சுருக்காங்க. இப்போ அதை வெட்டிட்டு எடுத்துட்டு அதில் வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டாவது, பெண் சாபம் இருக்க உங்களுடைய வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா, வீட்டுக்காரரோட கூட பிறந்தவங்களோ அல்லது உங்கள் வீட்டுக்காரரோ அல்லது உங்கள் லைனில் உங்கள் வீட்டுக்காரரோட கூட பிறந்தவங்க யாராவது ஒரு பொண்ணை திருமணம் செய்து அதை சரியாக பார்த்துக்காம பிள்ளை குட்டியோட விட்டுட்டு போயிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம அவங்ககிட்ட கேட்டோம். அவங்க கொஞ்சம் யோசிச்சாங்க. யோசிச்சுட்டு அப்படி யாரும் இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் திடீர்னு ஆமாம், என்னோட வீட்டுக்காரோட கூட பிறந்தவர் ஒருத்தர், முதல்ல உள்ள பிறந்தவர் அவர் தான். அது அவங்க வயசானம்மா. அவர் வந்து ஒரு பொண்ணை திருமணம் பண்ணி அந்த பிள்ளையும் தாயும் விட்டுட்டு ஸ்லோனுக்கு போயிட்டார். அங்கே போய் திருமணம் பண்ணியோ எப்படி அங்கே செட்டில் ஆகிட்டார். இந்த பிள்ளை விட்டு இந்த குடும்பத்தில் இருந்தது பார்த்துருக்காங்க. அவர் வரலை. சரி, அவன் வரலை, ஏன் நம்ம இந்த பிள்ளையும் இவனையும் வச்சு நம்ம தாங்கணும் அப்படின்னு இந்த பிள்ளையும் அந்த அம்மாவையும் துரத்தி விட்டாங்க. எவ்வளோ பெரிய பாவ செயல்கள்லாம் சில நேரங்களில் நடக்குது, நடந்தேறுது. அது எவ்வளோ ஒரு மனசுக்கு வலியையும் தருது.
இதுக்கு காரணம் என்ன? அந்த தெய்வம் இருந்த இடத்த நீங்க மறைச்சு வீடு கட்டிருக்கீங்க, அதுல இருந்த மரங்கள் எல்லாம் அப்புறப்படுத்திருக்கீங்கிறதுக்கு அந்த கேதுவோட சாரங்கள்ல, அந்த கேதுவோட சாரத்துல இவருடைய 5ஆம் இடத்த அதிபதி உட்கார்ந்துருக்காரு. அப்போ 9ஆம் இடத்த அதிபதி உட்கார்ந்துருக்காரு. அப்ப இங்க தெய்வ குற்றம் வந்து நிக்குது. அது போக இந்த ராகு என்பது சந்திரன், சுக்கிரன், அதே மாதிரி ராகு, இது எல்லாமே ராகு சாரத்துக்குள்ள வருது. அப்போ அங்கே பெண் சாபம் என்பது தலை தூக்கி நிக்குது. இந்த ரெண்டு காலகட்டங்களை வச்சு தான் நம்ம இந்த விஷயத்தை பத்தி பேசணும். அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஜாதகத்துக்குள்ள இதெல்லாம் இருக்கையா, இதெல்லாம் நடந்தது உண்மைதான். அது இடையில நான் ஒரு நாள் என்னுடைய பேரனுடைய திருமணத்துக்காக நான் வந்து பத்திரிக்கை கொடுக்க ஒரு ஊருக்கு போயிருக்கும்போது அந்த அம்மா அங்கே இருக்காங்க. அவர் என் மச்சானுடைய மனைவிங்கிறது எனக்கு தெரியாது. அவங்க அந்த ஊருக்கு போய் அங்கே யாரையோ திருமணம் பண்ணி அவங்களுக்கு 2 குழந்தை பிறந்திருக்கு. இங்கே என் மச்சானுக்கு பிறந்த குழந்தையோட போய் அங்கே இன்னொருத்தருக்கு அவர் கல்யாணம் பண்ணிட்டு இந்த பொண்ணை இன்னொரு இடத்துல சம்பளத்துக்கு விட்டுருக்காங்க. அந்த பொண்ணு போய் எருவ மாடு மேய்ச்ச இடத்துல அந்த குளத்துக்குள்ள அந்த மாடு போயிருக்கு. மாட்டை பொறுத்தவரைக்கும் இந்த குழந்தை போயிருக்கு. அந்த குளத்துக்குள்ள அப்படியே மாடு உள்ள படுத்துரும். இந்த குழந்தை உள்ள முங்கி இறந்து போச்சு. மிகப்பெரிய சாபங்கள் நடந்திருக்கு. அந்த அம்மா அங்கே அந்த ஊருக்கு நான் பத்திரிக்கை கொடுக்கும்போது, நான் நீ இன்னார் வீட்டில் வாக்கப்பட்டவளா, நான் உன் மச்சானுக்கு தான் வாக்கப்பட்டேன், என் நிலைமையை பார்த்தியா அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. இதெல்லாம் கூட ஜாதகத்தில் சொல்ல முடியுமாங்க ஐயா? நானும் எவ்வளவோ பார்த்துருக்கேன், இந்த விஷயத்தை கரெக்டாக பிடிச்சி கேட்டீங்களே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்த ராகு கேதுக்கள் நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்களை உணர்த்துவாங்க. அவர்கள் இல்லாமல் நாம எந்த விஷயத்தையும் பார்த்துட முடியாது. கடவுள் நமக்கான விஷயத்தை எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்காருனாலும் அதற்கான காரணத்தையும் அந்த ஜாதகத்துக்குள்ளேயே வச்சிருக்காரு. ராகு கேதுக்களுடைய சாரங்கள்ல இந்த கிரகங்கள் இருக்கிற போது கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள முன் ஜென்மத்தால நம்ம அப்பா தாத்தா காலத்துல இந்த சாபங்கள் இருக்கு. இது என்ன செய்து நம்முடைய லைஃப்ல, நம்ம வாழ்க்கையில நம்மளை வாழ விடுறதில்லை, அல்லது வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்பை தர்றதில்லை. அந்த பிரச்சனையில கொடுப்பதுனால நம்ம பாதிக்கப்படுறோம். வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்கள்ல பொருளாதார வளர்ச்சி, குழந்தை பாக்கியமின்மை, அந்த குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத நிலை, அல்லது அங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள்ல சராசரியாக மகிழ்ச்சியாக யாரும் வாழ்றதாக தெரியல.
அப்போ இந்த ஜாதக கட்டங்கள்ல அந்த 1, 5, 9 நாம சரிபார்க்க சொல்றதுக்கும் காரணம் இதுதான். குழந்தை பாக்கியங்கள் தடப்படுறதுக்கான காரணத்தை தர்றதும் இதுதான். இந்த 9ஆம் இடம் 5ஆம் இடம் ராகு கேதுக்குள்ள மாட்டிக்கிறதும், 9ஆம் இடத்து அதிபதிகள் பலமிழந்து போறதும் ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியில, ஒரு குடும்பத்தினுடைய அந்த குடும்பத்தினுடைய ஒரு வளர்ச்சி, அது ஒரு பெருந்தன்மை, அந்த குடும்பத்தினுடைய ஒரு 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 பேராண்மை, ஒரு நல்ல வளர்ச்சிக்கு வர்றதுக்குரிய வாய்ப்புகளை கூட அது சுருக்குது, நெருக்கமா பண்ணுது. அந்த சுருக்கத்தினால அந்த குடும்பங்கள் பல நேரங்கள்ல பல பிரச்சனைகளை சந்திக்குது, பல வாய்ப்புகளை இழந்திருக்கு. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நீங்க பார்க்கணும். இந்த ஜாதகத்துக்குள்ள இந்த ராகு கேதுக்குள்ளுடைய பிடிகள்ல எந்த கிரகங்கள் மாட்டியிருக்கு, ராகு கேதுடைய பிடிக்குள்ள எந்தெந்த கிரகங்கள்லாம் போய் அதுக்கு இடம் கொடுத்த கிரகங்கள் 6, 8, 12 மறைந்திருக்கிறது. இதுவெல்லாம் கூட நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியா சொல்லும். நாம வந்து என்ன நம்ம எவ்வளவோ சாமி கும்பிட்றோம், கடவுளை கும்பிட்றோம், தெய்வத்தை கும்பிட்றோம், என்னென்னமோ நல்ல விஷயங்கள் செய்கிறோம், நமக்கு இது நடக்கலையே, வருத்தம் இருக்குல்ல, வேதனையா இருக்குல்ல, இதற்கெல்லாம் காரணமா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்க தோணுதுல்ல. ஜாதகத்தை பாருங்க, அதுல தெரியும் எந்த கிரகம் எங்கே இருக்கிறது, எந்த கிரகத்தால் நமக்கு பாதிப்பு இருக்கிறது, எந்த கிரகத்தால் நமக்கு பிரச்சனைகள் வருகிறது, எதனால நம்ம இந்த பிரச்சனைலாம் சந்திக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னா நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். எல்லா ஜாதகங்கள்லையுமே ராகு கேதுக்கள் சுட்டி காட்டாத இடங்கள் இல்லை. நம்முடைய கிரகங்கள் எந்த நிலையில இருக்கோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை, நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கை, நம்முடைய பொருளாதாரம், நமக்கான மாலை மரியாதை, இந்த விஷயங்களை கண்டுபிடிக்க நீங்க எந்த ராசிகளாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் பிடியில் உங்களுடைய ஜாதகம் இருக்கிறது என்றால் அது பிரச்சனையோடையே வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். காலத்தின் கட்டாயத்தால் இந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியுமா அப்படின்னா அந்த ஜாதகத்தினுடைய உணர்வுகளை, அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய உணர்வுகளை உணர்ந்தோம்னா, அதற்கு தகுந்த வழிபாடுகளை செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளால வெளியே வந்துட முடியும். வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது, தடுக்க முடியாது. அந்த போராட்டமான வாழ்க்கையை தாண்டுவதற்கு என்ன வழி இருக்கிறது? மரம் நட வேண்டுமா? குலதெய்வம் கோயிலில் கும்பிடணுமா? யாருக்காவது துணிமணி தானம் பண்ணலாமா? ஏதாவது ஒரு சின்ன வழிபாடுகள் மூலமா நம்ம பிரச்சனை சிக்கல் இருந்து எடுத்துக்கலாமா? எல்லாமே நம்ம ஜாதகத்துக்குள்ள தான் இருக்கு. நாம சில சமயங்கள்ல யோசிக்கிறோம், ஏதோ நடக்கட்டும், விதி விட்டபாடு, விதி வந்தால் நமக்கு என்ன செஞ்சாலும் செய்யட்டும், நம்ம நடக்கணும் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறோம். அது தவறு. விதி வழி அது. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை தாண்டி செல்வதற்கு நம்ம வந்து ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம்னா அதை தப்பிக்கிறதுக்கு வழி கடவுள் வச்சிருக்கான். அது மாதிரி இந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து தப்பி செல்வதற்கும் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் கடவுள் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே வச்சிருக்காரு. ராகு கேதுவை பாருங்க, ஜாதகத்தை பாருங்க, அதற்கு என்ன வழிபாடு பண்ணுனா நம்ம பிரச்சனைகள் தீருங்கிறத பார்த்து செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க.